Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு அப்படி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கல்யாண வீட்டு உருளைக்கிழங்குனாவே எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு கிலோ இல்லைன்னா அரை கிலோ நம்ம வந்து உருளைக்கிழங்கை வந்து எடுத்துக்கலாம். நான் இப்போ அரை கிலோ எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் போட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு இதை மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது செய்கிறதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள், பட்டை மிளகாய், கடுகு, ஜீரகம், சோம்பு இது எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கை நம்ம கட் பண்ணி சின்ன சின்னதாக நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு கால் டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், பட்டை மிளகாய் ரெண்டு, வெள்ளை உளுந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணது, கருவேப்பிலை கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விடலாம். நம்ம ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி வந்து ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணது தக்காளி ரெண்டு. இது கூட வந்து பெருங்காயத்தூள் லைட்டாக நம்ம போட்டுக்கலாம். நல்லா வதக்கி வந்ததும் மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டு இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஓரளவுக்கு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கி விடலாம். நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவும் இந்த உருளைக்கிழங்கும் ரெண்டும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம நல்லா கிளறியாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேகட்டும். வேகும் போது இந்த மாதிரி எண்ணெய் வந்து பிரிஞ்சு மேலே வரும் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம இறக்கும் போது மல்லி இலை போட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா ரொம்ப வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ இதை வந்து லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு, கல்யாணம் வீட்டு உருளைக்கிழங்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மேலே லைட்டாக நம்ம மல்லி இதை போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.